தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா வழங்குகின்ற ஔவையார் இயற்றிய நல்வழியிலிருந்து ஒரு பாடல் வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் அருளிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் அருளிய நல்வழி. இன்று கடவுள் வாழ்த்தை பார்ப்போம். ஔவையார் அருளிய நல்வழியில் கடவுள் வாழ்த்து. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கோலம் செய் அழகினை தரும் துங்கம் உயர்ந்த கரிமுகத்து யானை முகத்தை உடைய தூமணியே பரிசுத்தமான மாணிக்கம் போன்ற விநாயகக் கடவுளே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் பசுவின் பாலும் சுத்தமான தேனும் வெள்ளப்பாகும் பருப்பும் ஆகிய இவை நாளும் இந்நான்கையும் கலந்து நான் உனக்கு தருவேன். அடியேன் உமக்கு நிவேதனம் செய்வேன். சங்கத்தமிழ் மூன்றும் சங்கம் வளர்த்த இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழையும் நீ எனக்கு தா, அடியேனுக்கு அருள்வீராக என ஔவையார் கூறுகிறார். அதாவது விநாயகப் பெருமானே, அடியேனுடைய பூஜையும் நிவேதனத்தையும் ஏற்றுக்கொண்டு இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ்ச் செல்வத்தையும் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று ஔவையார் நல்வழியில் என்ற நூலை படைக்கும்போது படைப்பதற்கு முன்பு கடவுள் வாழ்த்தாக விநாயகப் பெருமானை வேண்டுகிறார். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், சிறப்பாக ஒவ்வொரு நாளும் மூதிரியை வழங்கி கொண்டிருந்தவர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள். அதற்கு முதல் திருக்குறள் அதிகாரங்களை வழங்கி கொண்டிருந்தார். இப்போது ஔவையாரின் நல்வழி பாடலை எடுத்திருக்கின்றார். இன்று கடவுள் வாழ்த்தாக பாலும் தெளிதேனும் வந்திருந்தது. சிறப்பையா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலும் பொருளுமாக நீங்கள் அவற்றை தந்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனியில் நேரலையில் காலை கதம்பம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, தொடர்கிறது கவிதை பக்கம்.